இந்த குட்டி விரலுக்கு மோதிரம் எடுக்கணும். 1 2 3 விரலுக்கு மோதிரம் எடுக்கணும்.
எதுக்கு இங்க உட்காந்துருக்கீங்க?
குழந்தைய பார்க்கப்பா.
இங்க உட்காந்து எப்படி குழந்தைய பார்ப்பீங்க? எந்திரிங்க ஃபர்ஸ்ட்.
ஐயா தங்கம் இது செல்லக்குட்டியை பார்க்க வந்துட்டேன் வேணுமா? நினைச்சப்ப வர்றேன், பார்ப்பேன், தூங்குவேன், கொஞ்சுவேன். அது வந்து நீ யாருனாலும் என்ன தடுக்க முடியாது.
ஷீலா, மேரிமா ரோட்ல உட்காந்துருக்கேன், கவனிக்கிறியா நீ?
வெளியே எதுக்கு உட்காந்துட்டு இருக்காங்க? உள்ள கூட்டு வர வேண்டியதானே? எதுக்கு வெளியே உட்காந்து என் மானத்தை வாங்குறாங்கம்மா?
நான் கூட்டு வர்றேன் சரியா? உள்ள வந்தா நீ எதுவும் சொல்லாத, நீ எதுவும் சொல்லிடுவேன்னு பயந்து போய் தான் அவங்க வெளியே உட்காந்துருக்காங்க. அவங்க பாட்டு வருவாங்க, பாப்பா பார்ப்பாங்க, போவாங்க. நீ எதுவும் பேசாத சரியா?
நான் சொன்னது எதுவுமே அவங்க கேட்கலையே. ஆடு கோழி எதுவுமே விற்காம தானே வந்துட்டு இருக்காங்க.
சரி, என்னவும் பண்ணிட்டு போறாங்க விடு. அவங்க வந்து 10 நிமிஷம் குழந்தைய பார்த்து போகிறதுனால எதுவும் ஆக போறது இல்ல. அவங்க பாட்டு பாட்டு போட்டு நீ எதுவும் பேசாத சரியா?
என்னமோ பண்ணு.
மேரிமா, எதுக்கு இங்க உட்காந்துருக்கீங்க?
குழந்தைய பார்க்கப்பா.
இங்க உட்காந்து எப்படி குழந்தைய பார்ப்பீங்க? எந்திரிங்க ஃபர்ஸ்ட், எந்திரிங்க.
ஷீலா பேசுமே பேசுன்றது அதான்.
ஒன்றும் பேசாது, நான் சொல்லிட்டேன். நீங்க வாங்க. நீங்க பார்க்க குழந்தைய பார்க்க தானே வந்தீங்க. நீங்க பாட்டு குழந்தைய பார்த்து கிளம்புங்க. அது பாட்டு இருக்குது, அது பாட்டு வந்துட்டு போகுது.
நானே கொண்டு வந்து கொடுக்குறேன் பாப்பாவை.
இங்க பாருங்க மேரிமா, ரோட்லாம் வந்து உட்காராதீங்க. உங்களுக்கு எப்போ குழந்தைய பார்க்கணுமோ நீங்க பாட்டு வாங்க, கையில எடுத்து பார்த்துட்டு நீங்க கொஞ்சிட்டு நீங்க பாட்டு வச்சுட்டு போயிருங்க. நீங்க ஷீலா கேட்க வேண்டியதே இல்லை.
ஐயா தங்கம் இது, பட்டு குஞ்சிடிது, அமலு குஞ்சிடிது. செல்லக்குட்டியை பார்க்க வந்துட்ட வேணுமா? பாப்பனுக்கு என்ன வேணும்? எல்லாமே வாங்கி தரடி. முன்னும் குளிர் அடிக்குதா? சொட்டு வேணுமாடி போட்டுக்கோ. தங்க குட்டியே, அமலு குஞ்சடே, இது சின்ன சீலாடாது குட்டி. வணக்கமும் ஷீலா ஒன்னாட்டம் இருக்குது. பெருசா வந்து உங்க அம்மா ஓத.
பேத்தியை பார்க்க வந்தா உள்ள வர வேண்டியதானே? எதுக்கு வெளியே உட்காந்து மானத்தை வாங்குற?
ஐயா ஆயா கொலுசு எடுக்கணும், அருணா எடுக்கணும்னா மோதிரம் ரெண்டு கைக்கு எடுக்கணும், செயின் எடுக்கணும்.
அதுக்கு முன்னாடி கூட இருந்து பாத்துக்கணும்.
கூட இருந்துலாம் நான் வர முடியாது. என் டைம் இப்படி தான் வருவேன். ஆடு என் குழந்தைக்கு காரியமெல்லாம் முடிய மாட்டேன். நான் ஓடி ஆடி தான் இருப்பேன். நான் விற்க மாட்டேன் சாமி. எல்லாம் ஐயா எல்லாம் உங்களுக்காக தான். ஒன்று ஒன்றா விற்பேன், ஒன்று ஒன்றா ஒவ்வொரு கைக்கு எடுப்பேன். ஆ சாமி, ஆட்டுக்கட்டில் கொண்டு போய் செல்லக்குட்டியை நான் வளர்த்திக்கிறேன். தொட்டில் தூக்கி போட்டுட்டு நான் வளர்த்திக்கிறேன் என் செல்லக்குட்டியா. குழந்தைய சுற்றி போட்டியா?
என்கிட்ட பேசாத நீ.
என்ன நீ பேசுன பேச பேசிட்டு போட்டு நான் குழந்தைகிட்ட பேசி நான் சுற்றி போடுறேன் சாமி. திரி சுற்றணும், வெத்தலை சுத்த பாப்பாவுக்கு திருஷ்டி போட்டு வைக்கணும்.
அப்பப்ப வந்துட்டு வந்துட்டு போக கூடாது. கூட இருந்து புல் நேரம் பாத்துக்கணும்.
கூட இருந்தெல்லாம் நான் புள்ள பார்க்க முடியாது. ஏன்னா ஆடு இருக்குதே குழந்தைக்காக, உனக்காக இல்லை, பிள்ளைக்காக. பிள்ளைக்கு எல்லா காரியம் முடியும் வர நீ வாய் மூடு.
நான் விட்டாதான் நீ அதை பார்க்க முடியும்.
நீ என்னத்தை பார்க்கறது? நீ என்னத்தை பார்க்கறது? நீ பெரிய கலெக்டர், உங்ககிட்ட கேட்கறதுக்கு. சரி, இந்த குட்டி விரலுக்கு மோதிரம் எடுக்கணும். 1 2 3 விரலுக்கு மோதிரம் எடுக்கணும்.
சாமி, நான் எடுத்து போட்ட மாதிரி இந்த விரலுக்கு, அப்புறம் இந்த விரலுக்கு, இந்த விரலுக்கு, இந்த அஞ்சு விரல் வேறு மோதிரம் காக்குறடி செல்லக்குட்டி. எத்தனை நாள் தவம் இருந்தாடி செல்லக்குட்டியை பார்க்க. கொஞ்சம் பேர் பசிக்குதா பாப்பா? பாப்பு குட்டி பசிக்குதா? தங்கண்டி இது, எனக்கு வயிறண்டி இது. உனக்கு நான் இருக்கிறேன்டா, உனக்கு நான் பாத்துக்கிறேன்டா செல்லக்குட்டியை. ஆடு விற்கிறதும் ஆதாக்காரி சொல்கிறேன். ஆட்டை விற்று போட்டு வந்து பார்த்து உங்ககிட்ட நான் சோறு திங்கணும். அதெல்லாம் செல்லாது செல்லாதுன்னு சொல்லிடு. மேரியம்மா ஆடு வளர்த்ததே எனக்காக தான். நினைச்சப்ப வருவேன், பார்ப்பேன், தூக்குவேன், கொஞ்சுவேன். அது வந்து நீ யாருனாலும் என்ன தடுக்க முடியாது, சரியா? வந்துக்கிட்டே இருப்பேன், போயிட்டே இருப்பேன், தூக்கிட்டே இருப்பேன். என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டே இருப்பேன். எத்தனை நாள் தவம் இருந்தேன், எத்தனையோ பேர் சொன்னாங்க, சீலாக்கங்க குழந்தை பிறக்குதுன்னு.